அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் அர்த்தாஷ்டகஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்த விஷயங்களாக எவையெல்லாம் அமைய போகின்றன. அது மட்டுமல்லாது 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக திகழக்கூடிய செவ்வாய் அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை விட்டு விலகி சுகஸ்தானத்தில் இருந்து பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்திற்குள் நுழைவதால் எதிர்பாராத வகையில் சந்திக்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தைரியாதிபதியும் கர்மாதிபதியுமாக திகழ்கிறாருங்க செவ்வாய். அப்படிப்பட்டவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான நல்ல மாறுதல்களை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. குடும்ப ரீதியாக சகோதரர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகுவதற்கான யோகம் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைவாக குடும்பத்தில் பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறாருங்க செவ்வாய். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று சொல்லிவிட முடியும். ராசியின் அதிபதியான சனி பகவான் மற்றும் குருவை தவிர சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகமாக இருப்பவர் செவ்வாய் மட்டும்தான். எனவே அவர் தற்போது மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான அதிரடியான நன்மைகள் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் இந்த தருணத்தில் விலகும். குறிப்பாக பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக கட்டுக்குள் வரும். தந்தை வழி உறவு முறைகளில் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கிறது. நான்காம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் அடியோடு விலகுகிறது. சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் வருகிறது. ஏனென்றால் அர்த்தாஷ்டகஸ்தானத்தை ஒப்பிடுகையில் நிச்சயம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நல்ல நன்மைகளை நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி பகவானும் இந்த வேளையில் வக்ரம் பெற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது குருவும் சாதகமாக வலம் வருகிறார். மேலும் செவ்வாயினுடைய சப்தம பார்வை மிக வலுவாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் பதிகிறது. 11ஆம் இடத்தை வலுப்படுத்துவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் லாபம் நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைவாக பெற முடியுங்க. லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட திட்டமிட்டு அளவான முதலீடுகளை தொழில் மற்றும் உற்பத்தி சார்ந்த பணிகளில் ஈடுபடலாம். ஆனால் பங்குச்சந்தை முதலீடு போன்ற உங்களது அனுபவம் இல்லாத பணிகளிலோ அல்லது மற்றவர்களின் உழைப்பை நம்பி இருக்கக்கூடிய விஷயங்களிலோ முதலீடு செய்ய வேண்டாங்க. ஏழரை சனி என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆனால் செவ்வாயின் அமைப்பு காரணமாக சில லாபம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களது கடின உழைப்பை அங்கீகரிக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது 8ஆம் பார்வையாக விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. அஷ்டம பாதிப்புகள் விரயஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய வகையில் அமைவதால் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகமும் வலுவாக நிறைவாக பெறுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. எனவே பல வகையான சிக்கல்கள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் செவ்வாயை பொறுத்தவரைக்கும் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். ஆனால் அதே சமயம் ஜென்மம், அஷ்டமம், அர்த்தாஷ்டகம் போன்ற இடங்கள்ல சிரமம் ஏற்படுங்க. அதிலிருந்து தற்போது நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு மாறியிருப்பதால் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த வேளையில் ஜென்மசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட அனைத்து விதமான அச்சமும் நீங்கக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு வகையான பணிகளை துணிச்சலுடன் சிறப்பாக செய்வதற்கான யோகம் உண்டு. எனவே எதிர்கால கனவை சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வகையில் பல பணிகளை திட்டமிட்டு துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மிக வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்ப உறவுகளில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை சரி செய்யக்கூடிய வகையில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நல்ல மாறுதல்களை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் ஏற்படக்கூடிய தொய்வான நிலையை விலக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைவாக சந்திப்பதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. உத்தியோக ரீதியாக சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு தற்போது இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் காரணமாக நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. பணிச்சுமை பொறுப்புகள் அதிகரித்தாலும் கூட அத்தனை பணிகளையும் உத்வேகத்துடன் செயல்படுத்துவதற்கான வலுவான ஆற்றலை செவ்வாய் கொடுக்கிறாருங்க. எனவே பல சுமைகள் இருந்தாலும் கூட அவற்றை எளிதில் கடந்து செல்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஒன்றிய மற்றும் மாநில அரசின் சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நிதி நெருக்கடிகளை தாமாகவே விலகக்கூடிய வகையில் செவ்வாயினுடைய பெயர்ச்சி நல்ல வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். பல்வேறு வகையில கடன் சார்ந்த தொல்லைகள் விலகி விஸ்தரிப்பு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான சூழல் உண்டு. தொழில் ரீதியாக வியக்கத்தக்க வகையில சிறப்பான மாறுதலை இந்த தருணத்தில் நிறைவாக பெறலாம். கலைத்துறை ரீதியான பணிகளில் அளவான முன்னேற்றம் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் வலுவாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் கிடைக்கிறதுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அமையும். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்கள் மிகவும் கவனத்துடன் செயல்பட்டு அத்தனை விதமான சிரமங்களையும் விலக்குவதோடு கட்சியில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெற முடியும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு செயல்படக்கூடிய முடிவுகள் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்க பெறக்கூடிய வகையில் அரசியல் சார்ந்த பணிகளை அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குரு, சனி போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் போது வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாயின் பங்களிப்பு பெண்மணிகளுக்கு துரிதமாக பல பணிகளை செய்து முடிப்பதோடு பல தடைகளை விலக்கி சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக கொடுக்க போகிறது. எனவே மன அழுத்தம் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். விவசாயம் சார்ந்த பணிகளில் கால்நடை வளர்ப்பு அபிவிருத்தி காணக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டதை விட புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. விளைச்சலும் வருமானமும் அமோகமாக அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி சுபிட்சமும் முன்னேற்றமும் நிறைவாக அமையும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சிறப்பான மாறுதலும் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு.